கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வார்த்தை, கிறிஸ்து நமக்குள் வாசம் செய்ய இடம் கொடுப்போம். வெளிப்படுத்தல் மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலே, இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான் என்று வசனம் கூறுகிறது. ஆண்டவர் வாசல்படியில் நின்று இதோ நான் தட்டுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு மனிதனுடைய இருதயத்தின் கதவை தட்டி உள்ளே வந்து அவர்களுடைய ஐக்கியம் கொள்ள விரும்புகிறதை இந்த வசனம் நமக்கு குறி குறிக்கிறது. நாம் அவருடைய சத்தத்தை கேட்டு நம் இதய கதவை திறக்கும் பொழுது அவர் நம் வாழ்வில் நுழைந்து நம்மோடு நித்திய ஐக்கியத்தை ஏற்படுத்துவார் என்று இது கூறுகிறது. இது ஒரு அழைப்பு. மக்கள் இயேசுவை தங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு அழைப்பாக இது இருக்கிறது. இன்றைக்கு நம்ம முதலாவது பார்க்கும்போது, ஆதியாகமத்தில் பார்க்கும்பொழுது, ஆண்டவர் இந்த உலகத்தை படைத்து முழு உலகத்தையும் ஆளுகை பண்ணுவதற்கு நமக்கு முழு அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார். ஆனால் நமது இதயங்களில் வாசம் செய்வதற்கு மட்டும் அவர் நம்மிடம் உத்தரவு கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஏன் அவராகவே வந்து நமக்குள்ளே ஆளுகை செய்யலாமே? இல்லைங்க, எல்லாவற்றையும் ஆளுகிற செய்வர் நம் இதயங்களில் வாசம் செய்வதற்கு நம்மிடம் ஏன் பெர்மிஷன் கேட்க வேண்டும்? அவருக்கு வருவதற்கு உரிமை இருக்குது. அவர் தான் நம்மளை உருவாக்கினவர், எல்லாவற்றையும் படைத்தவர் அவர் தான். நமக்குள்ளே வந்து வாசம் செய்வதற்கு நம்மிடம் அவர் பெர்மிஷன் கேட்கும் தேவையும் இல்லை. ஆனால் எல்லாவற்றையும் நமக்கு அதிகாரம் கொடுத்துருக்க அந்த உலகத்தில் கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்வதற்கு மட்டும் இன்றைக்கு நம்மிடம் கேட்கிறார், இதோ வாசற்படியில் நின்று நான் தட்டுகிறேன், என் சத்தத்தை கேட்டு கதவை திறக்க வேண்டும் என்று ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடம் விரும்புகிறார். அதாவது நீங்கள் எனக்கு இன்னைக்கு இடம் கொடுக்க வேண்டும் என்று அந்த ஒரு காரியத்திற்கு ஆண்டவர் நம்மை நோக்கி பார்க்கிறவராக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அவருடைய சத்தத்தை கேட்டு நாம் அவருக்கு இடம் கொடுப்போமானால் அவர் நமக்குள் வந்து அவர் ஆளுகை செய்து அவருடைய சித்தத்தை, அவருடைய செய்கைகள் எல்லாம் நமக்குள் இருந்து அவர் செய்கிறவராக இன்றைக்கு காணப்படுகிறார். ஸோ நம்ம இன்னைக்கு யோசிக்கலாம், நம்ம நான் கிறிஸ்தவன் தானே, ஏற்கனவே இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேனே, அவருக்குள்ள எனக்கு நான் இடம் கொடுத்திருக்கிறேன் என்று கூட யோசிக்கலாம். ஒன்று, இடம் கொடுப்பது ஒன்று, என்ன ஒன்று, நமக்குள் வந்து அவர் வாசம் செய்வதற்கு அது சரியான ஒரு இடமாகவும் இருக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், நம்ம ஒரு விரும்புகிற இடமாக இருந்தால் தானே அங்கே நம்ம அந்த இடத்துக்குள்ள இருப்போம். இல்லை ஒரு மாதிரி ஒரு அழுக்கு இடம் நிறைஞ்ச இடம், கெட்ட வாசனைகள் இருக்கிற இடம் இடம் தான் நம்மளால் ஒரு நிமிஷம் கூட அந்த இடத்துல நிற்க முடியாது, உடனே ஓடி வந்துடுவோம் இல்லையா? அந்த இடத்துல நம்ம நிற்கவே மாட்டோம். அதே போல் ஒரு இடத்துல போய் நம்ம இருக்கணும், ரொம்ப நேரம் தங்கி இருக்கணும்னா அந்த இடம் கம்ஃபர்ட்டாக இருக்க வேண்டும். உலகளவில் நம்ம பார்த்தா கூட நம்மளால் இது புரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு இயேசுவை நாம் ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். அவர் நமக்குள் வந்து வாசம் செய்ய வேண்டும் என்றால், விசுவாசிக்கிற எல்லாம் ஓகே, அவர் எனக்குள் வந்து நித்திய நித்தியமாக நிரந்தரமாக அவர் வாசம் செய்ய வேண்டும் என்றால் அவர் விரும்புகிற ஒரு இடமாக இன்றைக்கு நமக்கு ஆத்துமா காணப்பட வேண்டும். இயேசு இன்னைக்கு நம்ம நம்ம அதை தான் விரும்புகிறாருங்க. அவர் தங்கணுங்க, அவர் தங்கணும். அதுக்கு நம்ம ஆத்துமா செம்மையானதாக இருக்க வேண்டும். கசப்பான வேர், பாவ எண்ணங்கள், சிந்தனைகளிலே பாவங்கள், இப்படிப்பட்ட கர்த்தர் விரும்பாத காரியங்கள் எல்லாம் நம்மளை விட்டு ஒன்றொன்றாக மாற வேண்டும். ஆண்டவர் நமக்குள்ளாக அவர் தங்கி நமக்குள்ளாக இருந்து அவருடைய செய்கைகளை செய்ய நாம் இன்றைக்கு இடம் கொடுக்கிறவர்களாக, அப்படிப்பட்ட ஒரு இடமாக நம்முடைய ஆத்மா இருக்கும் பொழுது அவர் வந்து நின்று நமக்குள் ஆளுகை செய்து பெரிய பெரிய காரியங்களை நமக்குள் இருந்து அவர் செய்ய ஆசைப்படுகிறார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் இன்னைக்கு ஆண்டவருக்கு உங்கள் இருதயத்திலே ஒரு இடத்தை கொடுங்கள், அவரை உள்ள வர விடுங்க. அதே போல அவர் வந்து வாசம் செய்து எல்லா காரியங்களும் செய்வதற்குரிய நற்கிரியை நமக்குள்ளும் காணவிட வேண்டும். ஒவ்வொரு நாளும் இதை மனதிலே நாம் வைத்து ஆண்டவரை நாம் நமக்குள் பெற்றிருக்கிற நாம் அவர் நமக்குள் வாசம் செய்து எல்லா கிரியைகளும் செய்வதற்கு நம்ம தகுதியுடையவர்களாக இருந்து அந்த கிருபையை ஆண்டவர்கிட்ட கேட்டு ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் நம்ம காத்திருக்கும் பொழுது அவர் ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளே வந்து பெரிய பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். இதுதாங்க இன்னைக்கு நமக்கு நற்செய்தி. ஆண்டவர் நமக்குள்ளே வந்து வாசம் செய்து எல்லா காரியங்களையும் செய்வதே ஒரு பெரிய மனுகுலத்திற்கு கிடைத்த ஒரு பெரிய ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு நாளும் நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.